வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். முள்ளிவாய்க்கால் பகுதியில் இரு பெருமளவு வெடிபொருட்கள் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டுள்ளன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். 2009ஆம் ஆண்டு இறுதிப் போரின் போது விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டதாக கருதப்படும் வெடிபொருட்களை இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள பேரிடர் நிலை தற்போது இயல்புக்கு திரும்பி வருகின்றது. வெள்ளம் வடிந்தோடியதை தொடர்ந்து இந்த வெடிபொருட்கள் மேலே கிளம்பியுள்ளன. இதையடுத்தே விடயம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் எவையும் ரகசியமாகவோ அல்லது சட்டவிரோதமாகவோ வழங்கப்படவில்லை. அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே அந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணிலின் ஆட்சி காலத்தில் நாடளாவிய ரீதியில் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான விவரங்கள் அனுர அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டன. இதை அடுத்து சட்டவிரோதமாக இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்றும் ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் அரசாங்கம் கட்டணத்தை அறவிட்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு எவருக்கோ லஞ்சமாக மதுபான உரிமங்கள் வழங்கப்படவில்லை. அவை சட்ட ரீதியாக அரசாங்கத்துக்கு வருமானம் ஈட்டுவதற்காக வழங்கப்பட்டவை. ஒவ்வொன்றும் 10, 15, 20 மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டன. நேரடி வரிகள் இல்லாமல் வருவாய் ஈட்டுவதற்கான வழிகள் இவை. இந்த அனுமதி பத்திரங்களால் அரசாங்கத்தின் வருமானம் 4 முதல் 5 பில்லியன் ரூபாய் வரை அதிகரிக்கும். இன்னும் 300 உரிமங்களை வழங்கவிருந்தோம். அடுத்த ஆண்டு மேலும் 300 உரிமங்களை வழங்க ஏற்பாடு செய்திருந்தோம். கலால் வரி வருவாய் நாட்டின் பிரதான வருமான ஆதாரங்களில் ஒன்றாகும் என்றார். யாழ்ப்பாணத்தில் கோப்பாய், கோண்டாவில், மானிப்பாய் ஆகிய பகுதிகளில் கடந்த 2 வருடங்களாக 350 பவுனுக்கும் மேற்பட்ட நகைகளை திருடிய நபர் கொழும்பில் வைத்து நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவின் உப போலீஸ் பரிசோதகர் இந்திக தலைமையிலான குழுவினராலேயே அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளின் போது பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளன. புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்ட சந்தேக நபர் நீண்ட காலமாக கொழும்பில் வசித்து வருகின்றார். ஒவ்வொரு தடவையிலும் திருட்டில் ஈடுபடும் போது அவர் கொழும்பில் இருந்து காரில் தான் வந்து சென்றுள்ளார். பகற்பொழுதில் வீடுகளை கவனித்து வீட்டில் இருப்பவர்களின் எண்ணிக்கை, அந்த வீட்டில் இருப்பவர்களின் பொருளாதார நிலை உள்ளிட்ட தகவல்களை உறுதிப்படுத்திய பின்னரேயே அவர் திருட்டில் ஈடுபட்டு வந்துள்ளார். கொழும்பிலிருந்து போக்குவரத்து மேற்கொள்ளும் காரை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு சைக்கிள் மூலமே வீடு வீடாக பயணித்து அதிகாலை 1 மணிக்கும் 3 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் அவர் திருட்டுக்களில் ஈடுபட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். திருடிய பின்னர் அவர் தனது மனைவியுடன் அன்றைய தினமே கொழும்புக்கு திரும்பி சென்றுள்ளார்.
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு உறுப்பினர் விந்தன் கனகரத்னம் கட்சியில் இருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது கட்சியின் உள்ளக தகவல்களை வெளிப்படுத்தியமைக்காகவே விந்தன் கட்சியில் இருந்து இடைநிறுத்தப்படுகின்றார் என்று அறிவிக்கப்பட்டது. அத்துடன் விந்தனிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்மானத்தை அடுத்து விந்தன் கனகரத்னம் கூட்டத்தில் இருந்து இடைநடுவில் வெளியேறினார். இதேவேளை அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு சில உறுப்பினர்கள் எதிர்ப்பு வெளியிட்டிருந்தனர். இதேவேளை கட்சியின் தீர்மானத்தை மீறி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கியமைக்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கத்திடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பவுள்ளதாகவும் தலைமைக்குழு தீர்மானித்துள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் உள்ளக பொறிமுறையை நாம் முற்றாக நிராகரிக்கின்றோம். சர்வதேச விசாரணையொன்றே இந்த விடயத்தில் எமது தீர்க்கமான முடிவு என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான உறவுகளின் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர்கள் மேலும் தெரிவித்ததாவது: நாங்கள் இப்போதும் எமது உறவுகளை தொடர்ச்சியாக தேடி வருகின்றோம். எமக்குரிய பதில்கள் இன்னமும் வழங்கப்படவில்லை. காணாமலாக்கப்பட்டோருக்காக அமைக்கப்படும் அல்லது பரிந்துரைக்கப்படும் உள்ளக பொறிமுறைகளில் எமக்கு நம்பிக்கை இல்லை. நாம் சர்வதேச விசாரணைகளையே திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருகின்றோம். அதுதான் நமது முதலும் முடிவுமான கோரிக்கையாக உள்ளது. எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் தாய்மார்களுக்கு 1,00,000 ரூபாவையோ அல்லது 1,50,000 ரூபாவையோ வழங்கி போராட்டத்தை முடித்துவிட இலங்கை அரசாங்கம் முயன்று வருகின்றது. பணத்தை நாம் கோரவில்லை, மரண சான்றிதழையும் நாம் கோரவில்லை. நீதிதான் எமக்கு தேவை. எனவே சர்வதேசத்தை ஏமாற்றுவதற்காக அமைக்கப்படும் பொறிமுறைகளை நாம் திட்டவட்டமாக நிராகரிக்கின்றோம் என்றனர். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தின் இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் உள்ளூராட்சி தேர்தலை நடாத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மாகாண சபை தேர்தலுக்கு முன்பாக உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இதற்கு ஏற்கனவே கோரப்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட்டு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதையடுத்தே மார்ச் மாதத்தின் இறுதிப் பகுதியில் அல்லது ஏப்ரல் மாதத்தின் ஆரம்பத்தில் உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதற்காக புதிய வேட்பு மனுக்கள் விரைவில் கோரப்படும் என்றும் கூறப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு 72 கோடி ரூபாய் நிதி செலவிடப்பட்ட நிலையிலேயே அந்த தேர்தல் காலவரையறையின்றி பிற்போடப்பட்டிருந்தது. 341 உள்ளூராட்சி சபைகளுக்கு 8711 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக ஏற்கனவே கோரப்பட்ட வேட்பு மனுக்களின் அடிப்படையில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் 80,672 பேர் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அல்வாயில் இளம் தாயொருவர் நேற்றைய தினம் திடீர் சுகவீனமுற்று உயிரிழந்துள்ளார். அல்வாய் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் நிரோசா என்ற குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்தவராவார். வீட்டில் இருந்தபோது அவர் திடீர் சுகவீனமுற்றதை தொடர்ந்து பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதையடுத்தே சிகிச்சை பயனளிக்காமல் உயிரிழந்துள்ளார். நெல்லியடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெலிஓயா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கடுகஸ்வெல பிரதேசத்தில் பெண்ணொருவரை சுட்டுக் கொன்ற சந்தேகத்தில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற இந்த படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களே நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவருக்கு 41 வயது என்றும் இருவருக்கு 39 வயது என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடம் இருந்து 2 துப்பாக்கிகள் மற்றும் ஹெரோயின், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.